மனநிலை மாற்றங்கள் செல்லுலார் லெவல் மற்றும் மாலிகுலர் லெவலில் ஏற்படுத்தும் மாற்றங்கள். நம்முடைய உடலில் இருக்கும் ஒவ்வொரு செல்லிலும் ஒரே டிஎன்ஏ தான். ஆனால் எல்லா ஜீன்களும் ஒரே நேரத்தில் வேலை செய்யாது. இதற்கு காரணம் டிஎன்ஏ மெத்திலேஷன். டிஎன்ஏவின் சில பகுதிகளில் ஒரு சிறிய மெத்தில் குரூப் சேரும். இது ஒரு சிறிய ரசாயன குழு. இந்த குழு ஜீனின் பவர் ஸ்விட்ச் போன்றது. அது சேரும்போது ஜீன் அமைதியாகிவிடும், அதாவது ஆஃப் மோடுக்கு சென்றுவிடும். அது இல்லாத போது ஜீன் செயல்படும், அதாவது ஆன் மோடுக்கு சென்றுவிடும். ஸ்ட்ரெஸ், உணவு பழக்கம், சூழல் இவற்றால் டிஎன்ஏ மெத்திலேஷன் மாறிவிட்டால் சில ஜீன்கள் தவறாக ஆன் ஆஃப் ஆகலாம். அதுவே நோய்களின் துவக்கம். நம்முடைய டிஎன்ஏ ஒரு நீண்ட நூல் மாதிரி இருக்கின்றது. அது சின்ன சின்ன புரதங்களின் மீது சுருண்டு கிடக்கிறது. அந்த புரதங்களுக்கு பெயர்தான் ஹிஸ்டோன்ஸ். டிஎன்ஏ ஜீன்கள் எப்போது வேலை செய்ய வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் என்று ஹிஸ்டோன்ஸ் தான் முடிவு செய்கின்றது. ஆர்என்ஏ என்பது ரைபோ நியூக்ளிக் அமிலம் அல்லது மரபணு தகவலை எடுத்துச் செல்லும் அமிலம் எனப்படும். இது டிஎன்ஏவில் இருக்கும் தகவலை எடுத்து செல்கிறது. அந்த தகவலை பயன்படுத்தி புரதம், அதாவது புரோட்டீன் உருவாக உதவுகிறது. சில ஆர்என்ஏ மூலக்கூறுகள் மற்ற ஜீன்களின் செயலை கட்டுப்படுத்தும். இவை ஜீன்களின் வெளிப்பாட்டை தடுக்கவோ அல்லது ஊக்குவிக்கவோ பயன்படும். நீங்கள் கோபமாகவோ பதட்டமாகவோ இருந்தால் உங்கள் மூளை கார்டிசோல் மற்றும் அட்ரினலின் போன்ற ஹார்மோன்களை வெளியிடும். இவை உடலை அவசர நிலைக்கு தயார்படுத்தும். ஆனால் இது நீண்ட நாட்கள் தொடர்ந்தால் உடலுக்கு தீங்கு தரும். அதே சமயம் அன்பு, நன்றி, மன்னிப்பு போன்ற நற்பண்புகள் எண்டார்பின், செரட்டோனின், ஆக்சிடோசின் போன்ற நல்ல ரசாயனங்களை வெளியிடும். இவை உடல் அழற்சியை குறைத்து தசைகளை தளரச் செய்து செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்படுகின்றன.